தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்ற கருத்தில் இருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வழக்கம் எனக்கு இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்று குறிப்பிட்டதற்கு காந்தி வழிவந்த தன்னை நான் அவமானப்படுத்திவிட்டதாக மிகவும் வருத்தப்பட்டு இருக்கிறார். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி, கொலை முயற்சி வழக்கு, கொலை மிரட்டல் வழக்கு, பயங்கர ஆயுதங்களால் தாக்கிய வழக்கு, பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தி கலவரம் செய்த வழக்கு, வெடிபொருட்கள் வழக்கு, கொலை வழக்கு என பல வழக்குகள் போன்றவை சமூகத்தின் மோசமான குற்ற வழக்குகள் தான். இப்படிப்பட்ட வழக்குகள் அவர் மீது உண்டு. குறிப்பாக அவர் மீது 3 கொலை மிரட்டல் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. இது தவிர ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கு, குண்டர் சட்டத்தில் வழக்கில் கைதானதை இல்லை என்கிறாரா? இவரை வாழும் மகாத்மா என்று அழைக்க விரும்புகிறாரா? அரசியல் லாபங்களுக்காகவும் தன் மீதுள்ள வழக்குகளில் இருந்து தப்பிக்கவும் தன் கொள்கைக்கு நேர் எதிர்க்கட்சியில் இணைந்து காந்தி வழி வந்தேன் என்று நாடகமாடினால் செய்த குற்றங்கள் இல்லை என்று ஆகிவிடுமா? செல்வ பெருந்தகை குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என்ற கருத்தில் இருந்து நான் பின்வாங்கப் போவதில்லை. செய்யாத தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் வழக்கமும் எனக்கு இல்லை. அவர் எங்கு வேண்டுமானாலும் வழக்கு தொடரட்டும், அவரை நீதிமன்றத்தில் சந்திக்க நான் தயார் என்று annamalai கூறியுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள நிலைக்கு தள்ளப்பட்டவர் முன்னாள் முதலமைச்சர் மாயாவதி. அவர் அங்கே எப்படி ஆட்சி நடத்தினார் என்பது எல்லோருக்கும் தெரியும் என்று தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் அவர் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தமிழக காவல்துறை நியாயமான விசாரணை மேற்கொள்ளும் என சமீபத்தில் கொலையான பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் நம்புகின்றனர். விசாரணை நியாயமாக நடக்கும். கொலைக்கு பொறுப்பானவர்களுக்கு கட்டாயம் தண்டனை வாங்கி கொடுப்போம். சமூக நீதியை பாதுகாப்பதில் திமுகவை கடந்து வேறு யாரும் இல்லை. ஒடுக்கப்பட்டவர்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் நலனுக்காக பாடுபடும் இயக்கம் திமுக. சமூகத்தில் எந்த அந்தஸ்தில் இருந்தாலும் தவறு என்றால் அவர்களை தண்டிக்க அஞ்சாத அரசு திமுகவும் தமிழக காவல்துறையும் தான் என்றும், ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தால் திமுகவுக்கு இடைத்தேர்தலில் எந்த பின்னடைவும் ஏற்படாது, அடுத்தடுத்து வரும் தேர்தல்களிலும் சிக்கல் இருக்காது, தமிழகத்தில் மீண்டும் மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும் என்றும் கூறியுள்ளார். அத்துடன் மாயாவதி தமிழகத்திற்கு வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை என சொல்லிச் சென்று இருக்கிறார். அவர் உத்தரப்பிரதேசத்தில் ஆட்சி நடத்திய காலத்தை மறந்துவிட்டார். எப்படி ஆட்சி நடத்தினார் என்பது உலகத்துக்கே தெரியும். அதனால்தான் இன்று உத்தரப்பிரதேசத்தில் ஒதுக்கப்பட்ட நிலையில் உள்ளார். இருந்தும் அவரை நாங்கள் வெறுக்கவில்லை என்றும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளார்.
சென்னை புழல் சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மொபைல் போன் வாயிலாக வெளியில் இருப்போரிடம் பேசி வருகிறார் என்று யூடியூபர் சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர் கரிகாலன் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னை புழல் சிறை மருத்துவமனையை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கெஸ்ட் ஹவுஸ் போல் பயன்படுத்தி வருவதாக சவுக்கு சங்கர் என்னிடம் கூறினார் என்றும், இரவு நேரத்தில் அனைத்து கைதிகளையும் அறையில் அடைத்துவிட்டு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை வாக்கிங் செல்ல அனுமதிக்கின்றனர். மேலும் செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியில் இருப்போரிடம் செல்போன் வாயிலாக பேசி வருகிறார் என்றும் சவுக்கு சங்கர் தன்னிடம் கூறியதாக கரிகாலன் கூறியுள்ளார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டோரை மீண்டும் கட்சியில் சேர்க்க முன்னாள் அமைச்சர்கள் வலியுறுத்திய நிலையில் அதற்கு அக்கட்சியின் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்று தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தேமுதிக உள்ளிட்ட சில கட்சிகள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. அதில் தமிழகம், புதுச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் தோல்வி ஏற்பட்டது. இதனால் கட்சியில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் மற்றும் நீக்கப்பட்டவர்களையும் மீண்டும் கட்சியில் சேர்க்க எடப்பாடி பழனிசாமியை முன்னாள் அமைச்சர்கள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து 2026 சட்டசபை தேர்தலில் ஆட்சி அமைக்க எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது கட்சியில் இருந்தவர்கள் தனித்தனி அணியாக செயல்படுவதால் தான் தொடர் தோல்வியை கட்சி சந்தித்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். குறிப்பாக தென் மாவட்டங்களில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்றால் பிரிந்து சென்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும் என தெரிவித்தனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வரும் 2026 சட்டசபை தேர்தல் வெற்றி வியூகங்கள் குறித்தும் நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி குறித்து மட்டும் விரைவில் ஆலோசனை நடத்தலாம் என்று கூறியுள்ளார். கட்சியில் இருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் சேர்ப்பது குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்தியாவில் கடந்த 2023-24 நிதியாண்டில் 4.7 கோடி புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட புள்ளி விவரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கல்வி முறைகளை வலுப்படுத்தி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள மத்திய அரசுடன் மாநில அரசுகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். முதலீடுகளை ஊக்குவிப்பது, வர்த்தகத்துக்கு அந்தந்த நாட்டு ரூபாய்களை பயன்படுத்துவது, எரிசக்தி முதல் வேளாண் துறைகள் வரையிலும் மற்றும் உள்கட்டமைப்பு துறைகளிலும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதன் மூலம் வரும் 2030ஆம் ஆண்டிற்குள் இந்தியா ரஷ்யா இடையேயான வர்த்தகத்தை 8,35,037 கோடியாக உயர்த்த இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளன. ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோவிலில் உள்ள பொக்கிஷ அறையை ஜூலை 14ஆம் தேதி திறக்கலாம் என ஒடிசா மாநில அரசு நியமித்த உயர்நிலை குழு பரிந்துரைத்துள்ளது. இதன் மூலம் 46 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது இந்த அறை திறக்கப்பட உள்ளது.